அடையாளத்துக்குள்ள போய் புதைஞ்சு கிடக்குறாங்க. எந்த அடையாளத்துக்குள்ளேயும் போய் சிக்கிக் கொள்கிறவர்களால் கருத்தியலை பார்க்க முடியாது, கோட்பாட்டை பார்க்க முடியாது. எனக்கு வந்து இங்க சமத்துவம் தேவை, சமத்துவம் வேணும்னா சமூக நீதி தேவை. சமூக நீதிங்கிற அளவுகோலை வச்சு பார்த்தா பெரியார் தேவை, அம்பேத்கர் தேவை. நான் சாதின்னு பார்த்தோம்னா நான் பறையர், அம்பேத்கர் பறையர் கிடையாது. நான் எப்படி அவரை ஏற்றுக்க முடியும்? நான் மொழின்னு பார்த்தா நான் தமிழர், அம்பேத்கர் தமிழர் கிடையாது. நான் எப்படி அவரை ஏற்றுக்க முடியும்? நான் பிராந்தியன்னு பார்த்தா நான் தென்னிந்தியர், அம்பேத்கர் வட இந்தியர். நான் எப்படி அவரை ஏற்றுக்க முடியும்? நான் இந்தியன் பார்த்தா காரல் மார்க்ஸ் வந்து இந்தியர் கிடையாது. நான் எப்படி காரல் மார்க்ஸ் ஏற்றுக்க முடியும்? அப்ப இந்த அடையாளங்கள் வந்து அளவுகோல் கிடையாது. நான் காரல் மார்க்ஸ் ஏத்துக்கிறேன்னா காரல் மார்க்ஸ் பேசுற சமத்துவ கோட்பாடு தான், சுரண்டலுக்கு எதிரான கருத்தியல் தான், ஆதிக்கத்துக்கு எதிரான கருத்தியல் தான். அப்ப அது வந்து ஒரு பொது உடைமை தத்துவத்தை பேசுற கருத்து எனக்கு வந்து உலகம் முழுவதும் பொருந்தக்கூடிய கருத்து, எனக்கும் பொருந்துகிறது. எனவே எனக்கும் தலைவர் காரல் மார்க்ஸ். அந்த காரல் மார்க்ஸ் நான் வந்து கருத்தியல் சார்ந்த அளவுகோலை நான் மதிப்பீடு செய்யறதா, நாடுங்கிற அளவுகளை பார்க்கறதா, மொழிங்கிற அளவுகளை பார்க்கறதா, சாதிங்கிற அளவுகளை பார்க்கறதா, மதங்கிற அளவுகளை பார்க்கறதா, இதெல்லாம் வந்து இந்த ஐடென்டிபிகேஷன்ஸ் எல்லாமே டெம்பரரி. இது வந்து தற்காலிகமானது. இந்த அளவுக்கு நீங்க வந்து பொருளாதார ரீதியா மேம்பட மேம்பட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நீங்களே அந்த அடையாளங்களை உதிர்த்துருவீங்க.